பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு கோமதி கதிர்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ராஜி வந்து, அத்தை நீங்க ஏற்கனவே ரொம்ப டயர்டா இருக்கீங்க, நீங்க போய் படுங்க, நான் கதிர் வந்தா சாப்பாடு கொடுக்குறேன்னு ராஜி கதிர்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கதிரும் வராரு. ராஜி ஆம்லேட் போட்டு சாப்பாடும் கொடுக்குறாங்க. கதிரும் சாப்பிட்டு, நான் இனிமே லேட்டா தான் வருவேன், நீ இனிமே எனக்காக வெயிட் பண்ணாத, நேரத்திலே தூங்கிடுன்னு சொல்றாரு. இதை கேட்டு ராஜி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் சரவணன் மேல தூங்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் கனவுல தங்கமயில் கையை பிடிச்சிருக்காங்க. உடனே தங்கமயிலுடைய கையை நினைச்சு பழனியுடைய கையை எடுத்து நெஞ்சில வச்சுக்கிறாரு. அண்ட் மயில் கிட்ட, என் இதய துடிப்பு உனக்கு கேக்குதா, மயிலு மயிலுன்னு துடிக்குதுன்னு சொல்றாரு. அண்ட் சரவணன் மயிலு இங்க பாருன்னு பழனியோட கன்னத்தை தடவிக்கிட்டே மயில வர்ணிக்கிறாரு. அண்ட் மயிலுக்கு முத்தம் கொடுக்கறதா நினைச்சு பழனிக்கே முத்தம் கொடுக்கறாரு. உடனே பழனி அதிர்ச்சியா எழுந்திருக்கிறாரு. இந்த வீட்டுல எனக்கு பாதுகாப்பே இல்லைன்னு கத்துறாரு. இந்த நியாயத்தை வீட்டுல போய் எல்லாத்திட்டையும் கேக்குறேன்னு சொல்றாரு. அண்ட் கதிரும் அங்க வராரு. அப்போ பழனி உங்க அண்ணன் முத்தம் கொடுத்துட்டான்னு சொல்றாரு. உடனே சரவணன் அது கனவுன்னு சொல்ல மயில் கூடவான்னு பழனி கேட்டு சிரிக்கிறாரு. அண்ட் கதிர் அண்ணன் நான் நடுவுல படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு படுக்கிறாரு. முத்தம் வேணும்னா கேளு, நான் கொடுக்குறேன்னு சரவணன் கிட்ட சொல்றாரு. சரவணன் வேணான்னு சொல்ல கதிர் படுக்கிறாரு. அப்ப ராஜி கதிர்க்காக போர்வை எடுத்துட்டு வந்து போத்தி விடுறாங்க. அண்ட் கதிர் நினைச்சுக்கிட்டே தூங்குறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.